தமிழுக்கு ஒரு அற்புதமான இந்த திரைப்படத்தினுடைய செய்தியாளர் சந்திப்பில் நம்ம படத்தை பற்றி நிறைய இருக்கு உயிர் தமிழுக்கு படம் எப்படி படம் அப்படின்னு சொல்லி நிறைய பேட்டிகளில் நாங்கள் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் இருந்தாலும் கூட நம்ம படம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா நீங்கள் எப்படிலாம் எதிர்பார்க்குறீங்களோ அப்படி இருக்கும் அப்படி ஒரு அற்புதமான படம் தான் நம்ம உயிர் தமிழுக்கு இதில் நிறைய நிறைய கரைப்பரப்பலங்கள் இருக்காங்க அதில் ஹீரோ வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும் மக்கள் போராளி அண்ணன் அமீர் அவர்கள் ஹீரோயின் சாந்தினி ஸ்ரீதரன் அவர்கள் அப்புறம் கூடவே சேர்ந்து சுற்றுறதுக்குன்னே ஒரு கேரக்டர் பார்க்கலாம் அந்த மாதிரியான ஒரு ஒரு ஆறு பேர் அந்த ஆறு பேரில் ரெண்டு பேருக்கு ஒரு நாலு பேர் இல்லை அப்புறம் அண்ணன் ராஜிகபுரண்ண கஞ்சா கிருப்பண்ணு ஆனந்தராசண்ணு மகாராஜி சங்கரன்னு இப்படி நிறைய பிரபலங்கள் படங்கள்ல இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த விஷயம் நம்ம வேறு தமிழகத்தில் நூறு சதவிகிதம் நிச்சயமாக இருக்குது கண்டிப்பாக எல்லாரும் அந்த தேட்டில் வந்து பார்க்கணும் இப்போ அதை ஒட்டி நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் உங்கள் எல்லோரும் சந்தித்தது தான் ரொம்ப மகிழ்ச்சி இப்போ நம்ம படத்தினுடைய ஒரு படம் உருவாகணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமாக வந்து டப்பு வேணும்ல அவன் அந்த டப்பை கோடி கோடியாக கொட்டி இன்னைக்கு மக்களை ரசிக்க வைக்கணும் சிரிக்க வைக்கணும் சந்தோஷப்படுத்தணும் அப்படின்ற ஒரு உயர் எண்ணத்தோடு இந்த உயிர் தமிழுக்கு திரைப்படத்தை தயாரித்து எழுதி இயக்கிய திரு ஆலம்பாபா அவர்கள் இப்போ அவங்கிட்ட ஒரு சில வார்த்தைகள் பேசுவாங்க வணக்கம் ஒரு நாளைக்கு முன்னாடி நிறைவாக நம்ம பேசிட்டோம் என்னென்னா அன்னைக்கு ஒரு சாட்டர்டேங்கிறதுனால எல்லாம் போகிற கிளம்புற மூடில் இருந்தாங்க நம்ம மக்கள் போகிறாங்க ஒரு இறுக்கமாக இருந்தது அந்த அரங்கம் ஏன்னா ஒரு ஒன்றரை மாதம் கழிச்சு வந்து அமீர் சார் வந்து ட்ரெஸ்ஸாக மீட் பண்ணுறதுனால அது ஒரு இறுக்கமாக இருந்தது அது அதனால் படத்தை பற்றி இன்னும் டீட்டெயிலாக அவங்கள்கிட்ட பேசணுன்றதுக்காக தான் இந்த ஒரு சந்திப்பு இதை நம்ம விரும்புனால் நம்மளால் பேசுகிறது ரிசீவ் பண்ணுற மாதிரி இல்லாமல் கேள்வி பதில நம்ம போயிடலாம் அப்படின்னு இந்த நிகழ் நிகழ்வை நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் படம் சம்பந்தமான விஷயங்களை மட்டும் நீங்கள் கேட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக அதுக்காக தான் இந்த நிகழ்வு இப்போ நம்ம அந்த கேள்வி பதில நம்ம ஆரம்பிக்கலாம் உடனே கேள்வி கொடுக்கல முடியாது நம்ம அவங்களும் இன்னும் பொறுமையாக இருப்பீங்களே எல்லா நம்ம குடும்பம்தான் பொறுமையாக இருப்பாங்க நம்ம அங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒவ்வொரு வார்த்தைகள் நம்ம பேச வச்சுட்டு அதுக்கப்புறம் கேள்வி எழுப்பிடலாம் இல்லை இப்போ அடுத்தபடியாக நம்ம படத்தில் ஒரு அற்புதமான பாடலை பாடி நம்ம எல்லாரையும் இவ்வளவு வச்சு சூழ்நிலை பாடக்கூடிய பாடல்கள் இன்னும் வந்து கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய அளவில் ஒரு அற்புதமான பாடலை பாடிய திரு குரு ஐயப்பன் அவர்கள் இது உங்களுக்கு மத்தியில் ஒரு விசுவாசகர் நன்றி குரு ஐயா மகிழ்ச்சி குரு ஐயா துறை அவர்கள் இப்போ நம்ம நன்றி நன்றி மேடையில் அமர்ந்திருக்கும் என் அண்ணன்மார்கள் எல்லோருக்கும் முதல் வணக்கம் பத்திரிகை பெருமக்களுக்கு முதல் வணக்கம் தமிழ் அன்னைக்கு முதல் வணக்கம் உயிர் தமிழுக்கு இந்த தலைப்பிலேயே எண்பது ஆண்டு கால சினிமா வரலாற்றில் நாம் நிறைவடைந்து விட்டோம் என்ற உணர்வு எனக்கு இருக்கிறது இந்த தமிழ் தமிழ் உயிரை போன்றது என்ற தலைப்பை தேர்வு செய்தமைக்கே முதல் தமிழ் தமிழர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி இந்த அற்புதமான ப காவிய படைப்பில் எனக்கு ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க தேர்தல் சம்பந்தமான எலெக்ஷன் பாடல் இந்த பாடல் நான் பாட ஐயா திருவாளர் வித்யாசாகர் அவர்களுடைய பாடல் பதிவு கூடத்திற்கு சென்ற பொழுது ஒரு ரெண்டு மணி நேரம் ஹார்மோனியத்தில் என்னை உட்கார வச்சு எனக்கு பாட்டு ஒரு தாய்க்கு தாய் ஒரு குழந்தைக்கு பாட்டு சொல்லிக் கொடுக்குற மாதிரி சொல்லி கொடுத்தாங்க அப்போ வித்யாசாகர் சார் ஒரு வார்த்தை சொன்னாரு சொன்னார் டே குரு இந்த உலகம் உள்ள ஒரே தேர்தல் காலம் இருக்கும் வரை இந்த பாடல் ஒழித்து கொண்டே இருக்கும் உன் குரல் கேட்டுக்கொண்டே என்ற ஒரு வார்த்தை சொன்னாங்க இந்த நேரத்தில் அந்த ஆத்மாவுக்கு அவங்க எல்லோரும் சார்பாக மனமார்ந்த நன்றி இந்த படம் இன்னொன்னு படம் பார்க்கல அன்னையும் கூப்பிடுவீங்க நிச்சயமா ஆதம்பேன் எங்களுடைய மக்கள் அண்ணன் திருவாளர் அமீரண்ணன் போராட்டம் என்பது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் அதுல அவீர் அண்ணனுக்கு வந்து அது மிகப்பெரிய சவாலான சர்க்கரை சாப்பிடுறது போல நீங்கள் எந்த பயணத்தில் சென்று கொண்டிருந்தாலும் உங்கள் பின்னால் நாங்கள் தம்பிகள் எப்பொழுதும் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருப்போம் நீங்கள் எங்கள் வழிகாட்டிகள் போராட்டம் தான் வாழ்க்கை எந்த அம்பு வந்தாலும் அதை எதிர்த்து நின்று வெற்றி அடைய வேண்டியது எங்கள் அண்ணனுடைய கடமை அந்த வெற்றிக்கு உறுதுணையாக நாங்கள் தம்பிகள் தமிழ் தம்பிகள் உடன் இருப்போம் என்ற உறுதியோடு இந்த பாடல ஒரு வரி வரும் அது என்ன ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு ஓ நீ ஓட்டுக்கு நீனது சனநாயகம் அடிச்சு கிழிக்குது படநாயகம் ஓ ஓட்டுல தான் வாழறான் எல்லோரும் உன் ஓட்டுக்கு நீ விள போனா என்னாகும் அங்கேயே முடிஞ்சு போச்சு இந்த படம் வந்த பிறகும் இந்த பாடலை கேட்ட பிறகும் ஒவ்வொரு வாக்காளர்களும் ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் குறஞ்சபட்சம் ஒரு பத்து அரசியல்வாதி நான் பணம் கொடுக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணால் பெரிய வெற்றி ஒரு நூறு வாக்காளர் பணம் வாங்க மாட்டேன்னு சத்தியம் பண்ண அது ஆயிரம் வெற்றி இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய உங்க எல்லோரும் சார்பாகவும் உயிர் தமிழுக்கு தமிழர்கள் உலக தமிழர்கள் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அதே நேரத்தில் இந்த பாடலை எழுதியிருக்க சிநேகன் அவர்களுக்கும் மற்றும் படத்தில் பணிபுரிந்த அனைத்து பெருமக்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் உங்கள் எல்லோரும் சார்பாக படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கியமைக்கு நமது உயிர் தமிழுக்கு குழுவினருக்கு மனமார்ந்த நன்றி எங்கள் அப்பா நாடக நடிகர் எங்கள் தாத்தா ஒயிலாட்ட கலைஞர் புதுக்கோட்டை மாவட்டம் ஆளுமுடி கிராமத்தில் பிறந்தேன் நான் இந்த படத்தில் இப்படி ஒரு பதிவு எனக்கு கிடைச்சமைக்கு அந்த ஆத்மாக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை பதிவு செஞ்சுக்கிறேன் படத்தின் மாபெரும் வெற்றிக்கு நான் இறைவனை வேண்டுகிறேன் நன்றி குரு ஐயோ அவர்களுக்கு நன்றி அவன் அடுத்தபடியாக அந்த வரிசையில் அந்த மற்றும் ஆறுபியர் அப்படின்னு ஒரு குறிப்பு இந்த படத்தில் இருக்கு வாயை திறந்தாலே நிறைச்சுவை தான் அதிரடியாக தன்னுடைய நடிப்பை நம்ம இந்த படத்தில் உங்க எல்லாருக்கும் ரொம்ப சுவையாக தந்த அண்ணல் கூட்டிப்பூடி சரவண சக்தி அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு முன்பே அனைத்து ஊடகவியலாளர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கம் எல்லாரும் சொல்றதுதான் படம் சூப்பரா இருக்கு அப்படி இருக்கு இப்படி இருக்குங்கிறத விட ஆனா டேரக்டர் எல்லாருக்கும் முன்னால நான் தான் முதல்ல போய் படத்தை பார்த்தேன் கியூப்ல அன்னைக்கு ஒரு விஷயம் போக முடியாது இருக்கா நீங்க போய் பார்த்துருங்க தலைவா அப்படின்னு பாபா சொன்ன அப்படின்னு சொல்லி போய் பார்த்தேன் எல்லாருக்கும் ஒரு ரெண்டு வருஷம் இருக்கிற மாதிரி அமீர் அமீரனுக்கு வந்து இந்த படம் அவர் ஜாலியா இருந்து நீங்க கதை சொல்லி இல்லை அந்த கதை ஒரு கேரக்டர் ஒரு காமெடி கேரக்டர் அவர் எப்படி சொல்லுவார் அப்படின்லாம் நீங்க வந்து உங்களுக்கு நிறைய பார்த்துருக்க சந்தர்ப்பம் இருக்காது ஆனால் எங்களுக்கு அந்த மாதிரி சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு இந்த விஷுவலாக இருந்தால் எப்படி சூப்பரா இருக்கும் அப்படின்னு வந்து நான் யோசிச்சிருக்கேன் அந்த விஷுவல் இந்த படத்துல வந்து கிடச்சிருக்கு அது வந்து புது ஒரு பு கண்டிப்பா வந்து நடிப்புலங்கிறத விட யதார்த்தமா எப்படி ஜாலியாக ஒரு இடத்துல கதை சொல்லும் போது எப்படி ஒரு காமெடி கேரக்டர் எக்ஸ்பிளைன் பண்ணுவாரோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை காமெடியா படம் பூரா டோட்டலா நடிச்சிருக்காரு படம் ஒரு ஜாலியான படம் சீன் பை சீன் சூப்பராக இருக்கும் என்ஜாயபிளாக இருக்கும் ஒரு எல்லா அரசியலுக்கும் ஒரு பேஸ்டு என்னென்னவும் இருக்கும் ஆனால் இந்த அரசியலுக்கு வந்து ஒரு லவ் தான் பேஸாக இருக்கும் அதுக்கு மேலே தான் அந்த ஸ்கிரிப்ட் பிளே ஆகிருக்கும் ஸோ வந்து படத்தை வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணி எல்லாரும் பார்ப்பீங்க அது கன்ஃபார்மாக கேரண்டி அப்புறம் என் நண்பன் பாவா ஃபஸ்ட்டு படம் உண்மையிலேயே வந்து முதல் படங்கிறது முதல் கொண்டல் முற்றொரு கொண்டல் சில விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க அது மாதிரி தான் அவனுக்கு அமைஞ்ச ஃபஸ்ட்டு படம் வந்து எப் எப்படி அமையும் அப்படிங்கிறது இல்லை எனக்குலாம் தண்டாயுத பண்ணின்னு ஒரு படம் அமைஞ்சிது நல்ல படம் அருமையான படம்னு பேர் எடுத்த படம் ஆனால் வந்து ஆர்டிஸ்ட் தானே ஆர்டிஸ்ட்டுங்கிற ஒரு விஷயம் தானே அதுக்கு நடந்த ஒரு சுவாரஸ்யமான ஒரு சின்ன விஷயம் சொல்லலாம்னு நினைக்கிறேன் நானும் இந்த படத்தை நீங்கள் பாவா லொக்கேஷன் பார்க்குறதுக்கு எங்களுக்கு புதுசாக ஒரு புது கார் ஒன்று கொடுத்து லொக்கேஷன் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டேன் இங்கேருந்து நானும் அவனும் போகிறோம் போய் கரெக்டா மதுரையில மதுரைங்கிறது அவனுக்கு வந்து ரொம்ப ஒரு கோட்டை மாதிரிங்கிறதுனால முதல்ல நண்பன் இடத்துல இருந்து ஆரம்பிப்போம் அப்படின்னு அங்கே போய் ஆங்குறோம் இடத்துல சுத்தி போலீஸ் இருக்கு நான் அப்படி பாக்குறேன் பாபா பாக்குறேன் எங்க ஆதம் பாவான்னு யாராவது இருக்காங்களா வந்து என்கிட்ட தான் கேட்கிறாப்புல பக்கத்துல இருந்துக்கிட்டு பாவா மேல இருக்காப்ல போய் பாருங்க அப்படிங்கிறப்பல டேக்கு மேலே போட்டு மேலே போவோம் வண்டி எடுக்கிறதுலையா இல்லைன்னா கொடுத்து இல்லையா வண்டி எடுக்கணும் டக்குன்னு வண்டி எடுத்துட்டு என்னடா கூட ஒரு நண்பர் போலீஸ் தேடிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா யாரோ பக்கத்து கிடக்கற வந்து தப்பா ஆளு நம்மளால போலீஸ் தேடி பேசினவனுக்கு அந்த கதி அப்படி வந்து அதுக்கு பிறகு வந்து நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு படத்துல இருந்து ஜாலியான விஷயங்கள் வந்து நிறைய இருக்கு ஒரு விஷயம் தான் இந்த படம் மக்களுக்கு உள்ள வந்தா ஃப்ரேம் டு ஃப்ரேம் என்ஜாய் பண்றதுக்கு கன்ஃபார்மாக கேரண்டியா இருக்கும் நன்றி முடிஞ்சதே போதும் என்ன சொல்லணும்னா நிறைய சொல்லணும் அது வேணாம் திருமணம் தேட்டரில் வந்து எடுத்துக்கருமையாக தங்களுடைய அந்த ஆரம்பகால அட்டகாசங்களை சொல்லி சத்திய நன்றி அடுத்தபடியாக ராஜிக பிரேன் ராஜீவ் அண்ணன் நிறைய படங்களில் நான் பார்த்துருக்கேன் அண்ணனுடைய இயக்கங்கள் நிறைய எல்லாம் நம்ம பார்த்துருப்போம் அந்த படத்தை வந்து அப்படியே அண்ணன் அந்த ஃபஸ்ட்டு சீனில் அண்ணன் வருவார் அவரை காட்டும் போதே தேட்டரு அவ்வளவு கலகல கலகலன்னு மாறி அப்படி அப்படி ஒரு டைலாக் டெலிவரியாக அண்ணனுடைய வாய்ஸ் இது எல்லாமே நம்ம இந்த உயிர் தமிழுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு அண்ணன் அவர்கள் இப்பொழுது தன்னுடைய பதிவை பதிவு செய்தார்

ஏதோதோ வழியில் வந்து ஏதோ திருமண பண்ணி பெருசாக பெரிய ஆளாக வருவாங்க டிக்கெட் கிழிச்சவனா வந்து ஒரு பிரிவில் மந்திரி ஆகி அந்த மாதிரி தான் பெரிய அளவில் விழிப்புணங்க இதில் வந்து நம்ம ஹீரோ வந்து எம்ஜிஆர் ரசிகனா சாதாரண ஒரு தொண்டனாக இருந்து எப்படி படிப்பழிவையாக முன்னேறி இந்த பொலிட்டிக்கலில் வந்து என்ன சாதிச்சார் அப்படிங்கிறது இந்த கதையோட முன்னோட்டப்பாங்க இதில் எல்லா படத்துலையும் வந்து தலைவர் அமைதிப்பட எல்லாமே வந்து ஒரு பொலிட்டிக்கல் சட்டைக்கு வந்து வேறு லெவலுக்கு வந்து ஹியூமரை கொண்டு போயிருப்பாரு அது பேசிக்கிற வந்து பொலிட்டிக்கலாகவே இருந்துச்சு ஆனால் இதில் வந்து பொலிட்டிக்கல் சட்டையை வச்சு லவ் பேசிக் பண்ணி ஒரு அருமையான ஒரு காதல் கதையை வந்து சொல்லியிருக்கோம் ஸோ இது மிகப்பெரிய படமாக அமையும் அப்புறம் அமீர்ஷாருக்கு வந்து சமூக போராளின்னு பேர் வச்சுருக்காங்க சரி சமூக போராளி மக்கள் போராளி எல்லாம் ஒன்று மக்கள் போராளி அதான் சொன்னேன் மரவன் எவனுக்கா வந்து ஒன்றுமே செய்யாதவங்கெல்லாம் வந்து ஏதோதோ பட்டங்கள் இப்போ கொடுத்துட்டே இருக்காங்க அரசியல் இருக்க எல்லா பேர்களுக்கும் அதில் வந்து உண்மையான ஒரு போராளி சமூகத்துக்காக சரி இந்த மக்களுக்காக சரி ஈழத்துக்காக எல்லாத்துக்கும் முதல் குரல் கொடுக்குறாரு இவருக்கு இந்த பட்டத்தை கொடுத்ததுலேருந்து யாரு கொடுத்தாங்க தெரியல ஆனால் வந்து ரொம்ப பெருமைமிக்க பட்டம் இது ஸோ இந்த பட்டத்துக்கு பொருளிய இவர் வந்து அப்புறம் இவர் இப்ப நம்ம சாதாரணமா பார்க்கும்போது அந்த பருத்தி வீர படம் பார்க்கும்போது பயங்கர ரஃப் அண்ட் டஃப்பாக இருப்பார் போட்டுருக்கு கதையை கதையும் கரண் கூட இருக்கு இது எப்படி வந்து இவர் வந்து ஆனா அவ்வளவு ஒரு இனிமையான ஒரு காமெடி சென்ஸ் அப்படியெல்லாம் அவருக்கு ரொம்ப யதார்த்தமா அவர் பா பேசுறது பறகுறது பழைய பார்த்தவங்களுக்கு அது தெரியும் உங்களுக்கு நல்லா தெரியும் அந்த அவர் அந்த யதார்த்தத்தை வந்து அந்த ஹியூமர் சென்சர் வந்து ஃபுல்லாக இந்த படத்தில் வந்து டேரக்டர் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அது அவருக்கு வந்து அவ்வளோ சின்ன சின்ன பயில இப்போ இதற்கு இது இதற்கான சின்ன பயில அந்த அளவுக்கு வந்து அவருக்கு வந்து யூத்தாகவும் அந்த கொடுத்த கேரக்டரில் வந்து பிரமாதம் பண்ணியிருக்காரு ஸோ இதில் வந்து இந்த படத்தில் வந்து நான் வந்து ஒரு சாதாரண ஒரு ஒரு ரசிகரை வந்து ஒரு கவுன்சிலர்லேருந்து ஆகிறது நான்தான் இந்த கதையில் எனக்கு கொடுத்த இம்சை வந்து அவ்வளோ அவ்வளோ இம்சை கொடுத்து இந்த கதையில் வந்து என்னை வந்து இவரை வந்து எலிவேட் பண்ணி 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 ஒரு பெரிய லெவலுக்கு ரீச் ஆகிற வரைக்கும் வந்து இந்த கதையில் நான் இருக்கேன் ஸோ அதில் எனக்கு ஒரு இம்பார்ட்டண்டான கேரக்டர் அது வந்து நான் லைஃபில் மறக்க மாட்டேன் பெரிய கேரக்டர் அந்த அளவுக்கு வந்து என் ஒரு ஒரு யதார்த்தமான ஒரு நடிப்பை வந்து இந்த படத்தில் வந்து அமித் சாரை பார்த்தான் ஸோ நடிச்சீரோயும் சரி நடித்த எல்லா அண்ணா அண்ணாச்சிகளும் எல்லா பேரும் வந்து பிரமா பண்ணியிருக்காங்க